உள்ளாட்சி அரசு கோவையில் ஸ்டீல் கேஸ் நிறுவனம் புதிய கிளை திறப்பு உலகளாவிய அலுவலக பர்னிச்சர் விற்பனையில் முன்னணியில் உள்ள ஸ்டீல் கேஸ் நிறுவனம் இமேஜ் ஐகானுடன் இணைந்து கோவை ஆர் எஸ் புறத்தில் புதிய கிளையை துவங்கியுள்ளது இந்த புதிய ஷோரூம் பிராண்டின் சிறந்த விற்பனையான இருக்கைகள் பணியிட வசதி மற்றும் வடிவமைப்பை பொறுத்து உருவாக்கப்படுகிறது மேலும் இது புதுமை நல்வாழ்வு மற்றும் பணிச்சூழலியல் ஆகியவற்றை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது ஸ்டீல் கேஸின் இந்த கிளை வாடிக்கையாளர்கள் தொழில் வல்லுநர்கள் கட்டிடக் கலைஞர்கள் மற்றும் வடிவமைப்பாளர்களுக்கு நேரடியான அனுபவத்தை வழங்குவதாக இருக்கும் பணியிட சூழ்நிலை மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துவதன் மூலம் ஸ்டீல் கேஸ் இருக்கை வாடிக்கையாளர்களின் தங்கள் அலுவலக சூழலில் வேலை செய்யும் எந்தவித இடையேறும் இல்லாமல் பணியை தொடரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது ஸ்டீல் கேஸ் இந்தியா மற்றும் சார்க் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் திரு தீர்த்தங்கர் பாசு பேசுகையில் எங்கள் இணையற்ற உலகளாவிய தொழில்நுட்ப இயற்கைகளை கோவைக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் இந்த ஷோரூம் சிறப்பாக செயல்படும் இடங்களை உருவாக்குவதன் மூலம் மக்கள் தங்களின் சிறந்த பணியை செய்ய உதவுவதற்கான சூழலை உருவாக்கித் தருகிறோம் இயற்கையின் அனுபவத்தை வழங்கவும் பணியின் போது எந்தவொரு அசௌகரியத்தையும் உணராமல் பணியை மேற்கொள்ள எங்கள் ஸ்டீல் கேஸ் இருக்கைகள் பங்காற்றும் என்றார் இமேஜ் ஐகானுடன் தலைமை நிர்வாக அதிகாரி சுரேஷ் பாபு ரங்கசாமி கூறுகையில் கோயம்புத்தூர் ஷோரூமில் பிரம்மாண்ட திறப்பு எங்களுக்கு ஒரு அற்புதமான அத்தியாயத்தை குறிக்கிறது ஸ்டீல் கேஸ் உடனான எங்கள் கூட்டாண்மை படைப்பாற்றல் நல்வாழ்வை வளர்க்கும் பணிச்சூழலை உருவாக்க நிறுவனங்களை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது இந்த கிளை பிரத்யேக வழிகாட்டுதல் மற்றும் நேரடி அனுபவத்தை வழங்கும் வாடிக்கையாளர்கள் ஸ்டீல் கேஸின் நிபுணர் குழுவுடன் தொடர்பு கொள்ளவும் மற்றும் ஒவ்வொரு இருக்கை கண்டுபிடிப்புகளுக்கு பின்னால் உள்ள வடிவமைப்பு தத்துவம் மற்றும் மனிதனை மையமாக கொண்ட ஆராய்ச்சி பற்றிய நுண்ணறிவுகளை பெறவும் வழிவகுக்கும் என தெரிவித்தார் வி வான்ட் டு பிரிங் சம்திங் நியூ டு கோமுத்தூர் காமுத்தூருக்குள்ளே புது புது புரோடக்ட் புது புது டெக்னாலஜி கொண்டாடுறதா எங்களோடய வேலையே ஸோ கம்பெனியோட டாக்லினே என்ஹான்ஸ் பிரசன்ட் பிரசென்டேஷன்ஸ் என்ஹான்ஸ்ட் ஸோ இதே எங்களோடய ப்ராடக்ட் அதோடய டாக்லைன் ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டீல் கேஸோட ஒர்க் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் ஆக்சுவலி எக்ஸ்பீன் ஒரு ஒர்க் லைஃப் ஏன் காமி காமிக்கிறோம் ஒர்க் பிளேஸில் இன்றைக்கி நிறையா பீப்பிள் வந்து ஒர்க் பண்ணும்போது தே சிட் ஃபார் அ லாங் டைம் நிறைய நேரம் உட்காரும்போது உங்களுக்கு கைவலி கால்வலி முதுக்கு வலி இதெல்லாமே இருக்கும் ஸோ இதெல்லாமே உட்காரங்காட்டி தான் மெயின் பண்ணும் ஹியூமன் பீயிங் பாடியை வந்து உட்காரக்காக ரொம்ப நேரம் உட்காரக்காக டிசைன் பண்ணல நம்ம நடக்கணும் நிற்கணும் ஓடணும் ஸோ இதெல்லாம் நம்மளோட ரெகுலர் ருட்டீனில் வேலையாக இருக்கணும் பட் இல்லை நம்ம ஒரு வேர்ல்டில் வந்து அந்த வேலையிலேயே உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணி அந்த வேலையிலேயே உட்காந்துட்டு இருக்கும் அப்போ நமக்கு பாடியில் முதுகு முதுகு தண்டு அப்புறம் தோள்பட்டை இதெல்லாம் வலி ஜாஸ்தியாக இருக்கும் கழுத்து இதெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும் ஸோ இதெல்லாம் எப்படி குறைக்கலாம் ஆனால் உட்காந்து தான் வேலை செஞ்சாணுங்கும் போது அப்போது வருது ஸ்டீல் கேஸோட சேர்ஸ் ஸோ வேர் இந்த சேர்ஸாக டிசைட் பை எர்கனாமிக்ஸ் ஒரு கான்செப்ட் இருக்குது அதாவது எப்படி உட்காந்தாலும் எப்படி மாதிரி உட்காந்தாலும் உங்களுக்கு பிளட் ஃப்ளோ ஒரு பாடியில் தான் இருக்கிற மாதிரியும் எங்கேயும் போய் அமுத்தாத மாதிரியும் ஒரு ஒரு வசதி கொடுக்கும் உங்களுக்கு சேரில் ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நேரம் உட்காந்தாலும் உங்களுக்கு இந்த கைவலி கால்வெளி ஒரு அழுத்தம் எங்கேயுமே இல்லாதங்காட்டிக்கு உங்களுக்கு லாங் நேரம் உட்கார முடியும் உங்கள் வேலையெல்லாம் கண்டினியூஸாக ஃபோக்கஸ் பண்ண முடியும் இது ஒரு பெரிய ஸ்டடியாக ஆல்லாம் அந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு ஆல் த மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ்க்கு தெரிஞ்சு அந்த இதை மட்டுமே ஒரு தன தனியாக ஒரு ஸ்டடி பண்ணுறாங்க ஒரு ஆள் எவ்வளோ நேரம் உட்காருவாரு எப்படி உட்காருவார் எப்படி உட்கார்ந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி ஸ்டடி பண்ணி ஒரு ஒம்பது டைப் ஆஃப் சீட்டிங் போஸ்டர் இருக்குது அந்த ஒம்பது டைப் ஆஃப் சீட்டிங் போஸ்டரையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி வந்த ப்ராடக்ட் தான் ஸ்டீல் கேஸுங்க ஸோ இது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட லக்ஸரி ஷோ சோஃபாஸ் ஸோ ஸ்டீல் கேஸ் இஸ் அசோசியேட் லாட் ஆஃப் அதர் பிராண்ட்ஸ் லைக் பெரிய பெரிய எல்லாம் அவங்க கீழே வச்சிருக்காங்க லைக் இங்கே இருக்கிற பே சேர்ஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பெயின்லேருந்து வருது ஸ்டீல் கேஸ்க்குள்ளே இங்கே ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது அது புனியில் இருக்குது இது இல்லாமல் உலகத்தில் இருக்கிற மற்ற யூனிட்ல இருக்கிற மானுஃபேக்ச்சிங் யூனிட்லலாம் நீங்கள் ப்ராடக்ட் வாங்கலாம் எந்த ப்ராடக்ட் வேணாலும் வாங்கலாம் இங்கே இருக்கிற ப்ராடக்ட் இங்கேருந்தே வரும் மற்ற ப்ராடக்ட் நீங்கள் இம்போர்ட் பண்ணி வாங்க வேண்டியிருக்கும் ஸோ அந்த எல்லாம் பார்த்திங்கன்னா இட் இஸ் ஃப்ரம் ஸ்பெயின் சொல்லிட்டு அதுவும் இங்கே அதுவும்ஸ்ப்ேக்கு இருக்குது அப்புறம் ஒரு பூரின் டேபிள் இருக்குது வெளியே வச்சிருப்பாங்க அதுவும் இட்ஸ் கமிங் ஃப்ரம் ஸ்பெயின் ஆக்சுவலி எல்லாமே சஸ்டைனபிலிட்டி எந்த ப்ராடக்ட்டுமே எடுத்து அந்த கரடல்டு கரடல்ஸ் சொன்னீங்களா அதாவது தொட்டிலிருந்து சுடுகாடு மட்டும் அதாவது ஒரு ப்ராடக்ட் பண்ண ஆரம்பிக்கிறதுலேருந்து அதை கொஞ்சம் கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணும்போது பண்ணி முடிஞ்சு ப்ராடக்டாக வெளியே வந்ததுக்கப்புறம் ப்ராடக்டாக விற்றதுக்கப்புறம் ப்ராடக்ட்டாக யூஸ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் அதை லைஃப் முடிஞ்சதுக்கப்புறம் அது வரைக்கும் தொட்டிலிருந்து அந்த ப்ராடக்டோட லைஃப் முடியாத வரைக்கும் வேஸ்டேஜ் ரொம்ப மினிமமாக யூஸ் பண்ணி ப்ராடக்டோட என்விரான்மெண்ட்டுக்கு தேவையான விஷயங்கள்லாம் ரொம்ப பண்ணி சஸ்டைனபிளாக ப்ராடக்டாக பண்ணி அதோட வாரண்டி லைஃப்பும் ஜாஸ்தி கொடுக்கறதான் ஸ்டீல் கேஸோட பிஸ்னஸ் மோட்டோ இவேஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் வேஸ்ட்டு ப்ராடக்ட்டை எடுத்து அதை ரீசைக்கிள் பண்ணி ஸோ அதை ரீசைக்கிள் பண்ணி தே கம் டு சேர் ஒரு ஸ்டூல் பர்ச் ஸ்டூல் சொல்லிட்டு பேச்சுங்கிறது சார் சொன்ன மாதிரி ஒரு கான்செப்ட் ஒன்றும் இல்லைங்க சாஞ்சு உட்காரோம் அதான் பேச்சு எங்கே பண்ணி இப்படி ஒரு டேபிள் எப்படி இப்படி உட்கார் ஸோ அந்த மாதிரிலாம் இல்லைங்களா ஸோ அதை வந்து இப்போ குவிக்காக உட்காந்துட்டு பிஸ்னஸ் முடிச்சுட்டு கிளம்பணும் மாதிரிலாம் எம்டி வராரு மேனேஜர் வராங்கன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி போர்ட் ரூம் பார்க்குறக்கு ஒரு நாலு பேர் அதெல்லாம் மெயின்டெயின் பண்ணுறீங்களா இன்றைக்கி டைம் இல்லை எல்லாத்துக்குமே டைம் ஷார்ட் மீட்டிங் வந்து எனக்கு ஃபிஃப்டின் டுவெண்ட்டி மினிட்ஸ் மேலே மீட்டிங் அளவுக்கு உலகம் போயிட்டு இருக்கு முன்னால் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் மீட்டிங் இருக்கும் இன்றைக்கெல்லாம் தேவையில் இந்த வெடா பஜ்ஜி சாப்பிட்டு தான் டிஸ்கஸ் முடிக்கணும் அதெல்லாம் டைம் இல்லை இன்னைக்கு ஸோ ஃபிஃப்டின் மினிட்ஸில் போட்டால் தான் ப்ரொடக்டிவ் மீட்டிங் இருக்கும்ன்ற ஸ்டடி அந்த ஃபிஃப்டின் மினிட்ஸ் பண்ணுறதுக்கு எந்தெந்த மாதிரி சீட்டிங்ஸ்லாம் சுட்டாக இருக்கும் சுட்டாக இருக்கணும் ஏன்னா உட்காந்து அங்கேயே உட்காந்துருவாங்க பேசியிருக்கு ஸோ வராங்க உட்காரங்க அவங்க பாயிண்ட்ஸ் மட்டும் ஃபைமெண்ட்ஸ் பேசுறாங்க முடிஞ்சது போயிடலாம் ஸோ இதுதான் வேர்ல்டு இஸ் கோயிங் டுவர்ட்ஸ் தி ஃபியூச்சர் ஸோ அது கோயமுத்தூர்லாம் பார்த்திங்கனா தேர்ட் ஜென்ரேட் ஜென்ரேஷன் அவுண்ட் பண்ணி சொல்லிட்டாங்க அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா யூஎஸில் யூகே எல்லாம் படித்தவங்க ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த ப்ராடக்ட்டு இந்த ஸ்டைல் எல்லாமே தெரியும் இப்போ என்ன அப்பாவோட பிஸ்னஸ் இருக்கும் அந்த பிஸ்னஸில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க ஸோ இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு பிஸ்னஸ்க்கு கோயமுத்தூரில்